நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜூபிட்டரோட இசிஎம் இது. அந்த இசிஎம் வந்து போயிருச்சு. எப்படி போயிருச்சுன்னு கேட்டிங்கன்னா, வண்டியில் வந்து ஐஏசிவி வால்வு இந்த போர்டுக்குள்ளேயே இருக்கும். அது வந்து சரியாக வேலை செய்யாமல் ஸ்டக்கப் ஆகிடும் சில வண்டிகளில். நம்ம என்ன பண்ணலாம், த்ராட்டில் பாடி கிளீனர் போட்டு க்ளீன் பண்ணி ஒரு சில நேரங்களில் தட்டினா ரிலீஸ் ஆகிடும், சரியாயிடும். ஆனால் பல நேரங்களில் சரியாகாது. ஸோ அது வந்து அந்த மாதிரி பிரச்சனை வந்துச்சுன்னா அது இசிஎம்ஐயே மாற்ற வேண்டிய நிலை தான் இது, வேறு ஆப்ஷனே இல்லை. ஸோ அந்த மாதிரி இசிஎம்ஐ மாற்ற வேண்டிய ஒரு நிலையில் இருக்கக்கூடிய ஒரு இசிஎம்ஐ நம்ம ஓட்ட முடியுமா அப்படின்னு ஒரு சின்ன பிளான் பண்ணுறோம். இதுதான் வந்து உள்ளே வர மேப் சென்சார் இந்த பக்கம் வரும், உள்ளே ஒர்க் ஆகும், எல்லாமே எதுவுமே வெளியே இருக்காது, எல்லாமே போர்டுக்குள்ளேயே வந்துடும். அதே மாதிரி அந்த பக்கம் ஐஎஸ்சி வால்வு ஒர்க் ஆகும். அந்த ஐஎஸ்சி வால்வு மட்டும்தான் பிரச்சனை, வேறு எந்த பிரச்சனையுமே இல்லை. ஐட்லிங் வந்து சரியாக ஆடாது, அதிகமான ஸ்பீடில் வண்டி ஓடும். அதனால் வந்து இசிஎம் மாற்ற வேண்டிய நிலை. இதை மாற்றாமல் வண்டி ஓட்ட முடியுமான்னு ஒரு சின்ன முயற்சி தான் இது. இந்த மாதிரி நிறைய வண்டிகள் இசிஎம் ஃபெயிலியர்னு சொல்லக்கூடிய பல வண்டிகளை நம்மளால் ஓட்ட முடியும். ஒரு சில மாற்றங்கள், ஒரு சில ஆல்ட்ரு பண்ணால் நிறைய இசிஎம் வந்து நம்ம ஓட்ட முடியும். இப்போ இசிஎம் ஃபெயிலியர்னு க நம்ம சொல்லக்கூடிய வண்டிகளை நம்ம என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் மூலமாக வெளியே இருந்தே, இப்போ பவர் ஐசி போனால் கூட வெளியே இருந்தே ஆல்ட்ரு பண்ணிக்கலாம். அதற்கான நிறைய வேலை செஞ்சுட்டு இருக்கோம். ஸோ அதை பற்றியான வீடியோ தொடர்ச்சியாக நம்ம போடுறோம். அந்த வகையில் வந்து இசிஎம் மாற்ற வேண்டிய நிலையில் இருக்கக்கூடிய ஒரு இசிஎம்மை நம்ம வந்து ஓட்ட முடியுமான்னு ட்ரை பண்ணோம். இந்த டம்மியை மட்டும் தட்டி எடுத்துட்டோம் ஜூபிட்டரில். இந்த டம்மியை தட்டி எடுத்துட்டா இந்த இந்த ஹோல்ஸில் தான் வந்து ஐஏசிவி ஃபங்க்ஷன் ஆகுது. அது ஐடில் ஏர் கண்ட்ரோல் வால்வுடைய வால்வு சால்னாய்டு வந்து இந்த பக்கம் தான் ஒர்க் ஆகுது. ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரிஜினலாக ஓடக்கூடிய ஐஏசிவி சால்னாய்டுடைய எல்லா ஹோல்ஸையும் மூடிட்டு நம்ம மேனுவலாக ஒரு ஏர் ஸ்க்ரூ அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி பண்ண முடியுமா அப்படின்னு ஒரு முயற்சி பண்ணுறோம். இது நிறைய வண்டியில் இருக்குது. ஸ்பெண்டரில் நிறைய வண்டிகளில் பார்த்திங்கன்னா அந்த ஐட்லிங் ஃப்ளக்சுவேஷன் ஏற்ற இருக்கும், நிறைய வண்டியில் இருக்கும். ஸோ இது வந்து அதுக்கு முன்னோடியாக ஒரு வண்டி பண்ணி பார்க்கலாம், எல்லாமே ஓகே ஆயிடுச்சுன்னா எல்லா வண்டிக்கும் முயற்சி பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியா வச்சுருக்கோம். ஸோ என்ன பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, அந்த டம்மியில் வந்து ஒரு பிளாஸ்டிக் டியூபை டைட்டாக சொருவிட்டோம். சொருவும் போது கொஞ்சம் கரெக்டாக, அதாவது எந்த பக்கமும் ஏர் லீக் ஆகாத அளவுக்கு இருக்கணும் அது. ஸோ அதை கவனமாக வச்சுக்கணும். நீங்கள் கொஞ்சம் லீக் வச்சா கூட ஐட்லிங் குறையாது. ஸோ இந்த டியூப் மாட்டிட்டா ரெண்டு பக்கமும் காற்று வந்து இந்த ஒரிஜினலாக இருக்கக்கூடிய அந்த ஐஎஸ்சி ஹோல் ஹோல்ஸ்குள்ளே காற்றே போகக்கூடாது அப்படின்றத நீங்கள் ஊதி பார்த்தா தெரிஞ்சிடும். நீங்கள் அந்த பிளாஸ்டிக் டியூப் நாவு மாட்டிட்டு ரெண்டு பக்கம் ஊதுனா காற்று போகக்கூடாது, டைட்டாக இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் மாட்டின அந்த டியூப்பை கரெக்டாக மாட்டிருக்கீங்கன்னு அர்த்தம். இது ஒன்றும் இல்லை, நம்ம மீன் கடையில் விற்கக்கூடிய ஏர் அட்ஜஸ்ட்மெண்ட் இது. இதுதான் ஏர் ஸ்க்ரூ. இந்த வண்டிக்கான ஏர் ஸ்க்ரூ வந்து பார்த்திங்கன்னா மீன் கடையில் விற்கக்கூடிய ஒரு பிளாஸ்டிக் ஏர் ஸ்க்ரூ தான் இது. இப்போ லூஸ் பண்ணால் ஐட்லிங் இன்க்ரீஸ் ஆகும், டைட் பண்ணால் ஐட்லிங் குறையும். நம்ம ஆக்டிவாவில் பிளாஸ்டிக் ஸ்க்ரூ வரும், அதே மாதிரி நம்மளும் பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் ஸ்க்ரூவிலே போட்டோம். இப்போ என்ன பண்ணியிருக்கோம்னா, அந்த டியூப்பில் ஒரு டியூப்பை மாட்டி இந்த மாதிரி வெளியே எடுத்து ஏர் ஸ்க்ரூ மாட்டியிருக்கோம். இந்த டியூப்பை என்ன பண்ணுறோம், அந்த ஏர் ஸ்க்ரூ அந்த ஏர் ஓஸ்குள்ளே விட்டுற போகிறோம். ஸோ ஒரிஜினலாக எப்படி நடக்குமோ அதே மாதிரி நடக்கும். இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் அந்த பிளாஸ்டிக் டியூப் காமிச்சோம் பார்த்திங்களா, அந்த டியூப்பில் ஜாயின் பண்ணியிருக்கேன். இன்னொரு ஹோல்ஸ் இருக்குது பாருங்கள், அந்த ஹோல்ஸில் போட்டு என்ன பண்ணலாம், ஏர் ஏர் ஃபில்டருக்குள்ளே போகிற மாதிரி அந்த ஏர் ஹோல்ஸில் ஒரு சின்ன ஹோல்ஸ் போட்டு என்ன பண்ணலாம், கொஞ்சம் டைட்டாக இந்த டியூப்பை ஏர் ஹோல்ஸ்குள்ளே விட்டுடலாம்.
ஸோ இதுக்கு போகிற ஏர் வந்து ஏர் ஃபில்டர்லேருந்தே வர மாதிரி இருக்கும், எந்த மாற்றமும் இருக்காது. அதே மாதிரி இது வந்து தேவையான ஹைட்டுக்கு, இப்போ ஹைட்டு பெருசாக இருக்கிறதுனால தெரியுது உங்களுக்கு, டியூபை கட் பண்ணி சின்னதாக்கி என்ன பண்ணலாம், ரொம்ப சிம்பிளாக ஒரிஜினல் மாதிரி என்ன பண்ணிடலாம், அது கீழே வச்சு லாக் பண்ணிக்கலாம்.
க்ளோஸ் பண்ணி காமிக்கிறேன்.
நம்ம லாக் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவைப்பட்டால் இந்த ஸ்க்ரூ லூஸ் பண்ணால் ஐட்லிங் இன்க்ரீஸ் ஆகும், ஸ்க்ரூவை டைட் பண்ணால் ஐட்லிங் குறையும்.
வண்டி காமிச்சு
அந்த மாதிரி நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட வந்து ஆக்சஸ்லாம் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி ஒரு manual idle air control valve மாதிரி ஆகிடுச்சு. இப்போ ஆக்டிவாலெலாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க, ஸ்பெண்டரில் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதே மாதிரி பிளாஸ்டிக் ஸ்க்ரூவை நம்ம என்ன பண்ணியிருக்கோம், கொஞ்சம் பைபாஸ் பண்ணி பண்ணியிருக்கோம்.
இல்லையா
ஸோ அது பண்ணதுக்கப்புறம் அந்த ஃபால்ட்டே சரியாயிடுச்சு.
பரவாயில்ல.
மிகப்பெரிய ஆச்சரியம் அது. எனவே வந்து நம்ம இசிஎம்ஐ மாற்றி தான் ஆகணும் அப்படின்ற நிலை வரக்கூடிய பல வாகனங்களில் நம்ம மாற்றாமல் அந்த நேரத்துக்கு குறிப்பிட்ட நேரத்துக்கு ஓட்டிக்கலாம். இது கண்டிப்பாக ரொம்ப நாள் ஓடும், பிரச்சனை இருக்காது உங்களுக்கு. காலையில் ஸ்டார்டிங் ட்ரபிள் இருக்கான்னு பார்க்கணும், அதை ஒன்று மட்டும் செக் பண்ணணும். அப்புறம் வந்து ஏதாவது சோக் ஆகுதா, அப்புறம் ரிச் மிக்சர் ஆகுதான்ற விஷயங்களை பார்க்கணும். ரெண்டும் பார்த்தா சரியாயிடும். ஸோ எல்லாமே ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்னதாக இப்போ அந்த சின்னதாக கீழே கட் பண்ணி போட்டாச்சு.
இந்த தள்ளிக்க தள்ளி தள்ளிக்க தள்ளிக்க ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்
இதில் அந்த ஏர் ஹோஸ் கிட்டே பார்த்தீங்கன்னா அந்த பெட்ரோல் டியூப்பை கட் பண்ணி டிசைன் பண்ணி மாட்டியாச்சு. ஸோ ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக புதுசு புதுசாக முயற்சி பண்ணுவோம், ஏதாவது ஒரு மாற்றத்தை செய்வோம் அப்படின்ற கான்செப்டில் தான் செஞ்சுருந்தோம் அது.
க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ ரொம்ப கிளியராக வந்துருச்சு.
அட்ஜஸ்ட் பண்ணி தரேன் உனக்கு, பார்த்து போட்டுக்கலாம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐட்லிங்கு ஸ்டார்டிங் எல்லாமே பக்காவாயிருச்சு. இப்போ கீழே போயிடுச்சு, இப்போ ஏர் ஸ்க்ரூ வந்து கீழே போயிடுச்சு. இப்போது நம்ம நிறைய வண்டியில் பார்த்துருப்பீங்க, இந்த பல்சரெல்லாம் என்எஸ் டூ ஹண்ட்ரட்லாம் வரும் பாருங்க, அதே மாதிரி ஆக்கிட்டோம்.
ஏதாவது தண்ணி கொஞ்சம் அளவுக்கும் அப்படியே லைட்டாக இதில் போய் ரப்பர் ஒன்று அடிக்கும், அப்படியே லைட்டாக தர கொஞ்சம்.
இதை என்எஸ் டூ ஹண்ட்ரட்ல வந்து சைடில் கம்பி மாதிரி வரும், ஏர் ஸ்க்ரூ அந்த ஐட்லிங் த்ரூ வரும். ஸோ அந்த மாதிரி ஆகிடுச்சு. இதில் என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கோன்னு பார்த்தா அதையும் சொல்லிடுறேன் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு இந்த டம்மியில் எடுத்தோன்னே என்னாச்சுன்னா இந்த இடத்துல போல்டு நட்டு போட முடியல. டன்னம் போல்டு வந்து உள்ளே போனால் பைப் வெளியே வரைக்கும் வந்துருச்சு. ஸோ அதனால் போல்டு நட்டு போட முடியல, அதுக்கு பதிலாக ஸ்க்ரூ போட்டிருக்கோம். ஆனால் இந்த பக்கம் தட்டி எடுக்கலான்னு தான் பார்த்தோம். ஆனால் இந்த பக்கம் தட்டி எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும், எதுவும் தட்டி எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஸோ அடுத்த முறை என்ன பண்ணலான்னா அந்த ஹோல்ஸை வந்து இந்த இந்த பக்கம் போட்டு பார்க்கலாம். போட்டு பார்த்தா எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக ஒரு விஷயம் செய்யும் போது சில தவறுகளும் வரும். அதில் ஒரு தவறுகள் தான் இது. இந்த பக்கம் போட்டதுனால என்னாச்சுன்னா நம்ம அலங்கி போல்டு போட்டு டைட் பண்ண முடியல, அதுக்கு பதிலாக ஸ்க்ரூ போட்டிருக்கோம். ஸோ தவறுகளையும் தெரிந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.